கேரளாவில் இருக்கக்கூடிய சித்த வைத்தியர் சொன்ன ஒரு ஹேர் டையோட சீக்ரெட் தாங்க இது. அந்த ஹேர் டையை தான் நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். இந்த ஹேர் டை நல்லா வந்து முடியை வந்து கருகருன்னு மாற்றி கொடுக்கும். உங்களுக்கு நூற்றி பத்து வயசு வரைக்கும் உங்கள் முடி நரைக்காமல் இருக்கணும்னா இந்த ஹேர் டையை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு இளநரையாக இருந்தாலும் சரி, முதுநரையாக இருந்தாலும் சரி, அல்லது முடியே இல்லாமல் சொட்டத்தலையாக இருந்தாலும் சரி, உங்கள் முடியை நல்லா கருகருன்னு வளர வைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு ஹேர் டை தான் இன்றைக்கி நாம் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கிறது. இந்த ஹேர் டையை நீங்கள் ஒரு முறை உங்கள் தலையில் அப்ளை பண்ணால் போதும், எல்லாரும் உங்ககிட்ட கேட்குற அளவுக்கு உங்கள் முடி நல்லா கருகருன்னு மாறிடும். வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த ஹேர் டை எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம்.
இப்போ நம்ம ஹேர் டை தான் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜார் ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் வந்து மூணு அல்லது நாலு பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. இதில் இந்த பூண்டு வந்து நம்மளுடைய முடியோட வளர்ச்சிக்கு நிறையவே ஹெல்ப் பண்ணும். தலையில் வந்து பேன் பொடுகு இல்லாமல் நல்லா பாதுகாத்துக்கும். அடுத்து நம்ம இதில் வந்து ஆட் பண்ண போகிறது வெங்காயம் தாங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த ஹேர் டைக்கு வந்து சின்ன வெங்காயத்தை தான் பயன்படுத்தணும், பெரிய வெங்காயம் பயன்படுத்தவே கூடாது. அதனால் ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி உரிச்சிட்டு நம்ம எடுத்துக்கலாம். இதையும் உள்ளே ஆட் பண்ணிடலாம். அடுத்து நாம இது கூட வந்து வெந்தயத்தை தான் ஆட் பண்ண போகிறோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுத்துக்கோங்க. அடுத்து இதில் வந்து நம்ம பயன்படுத்த போகிறது கருஞ்சீரகம். இந்த கருஞ்சீரகத்தை நான் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதையும் உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். நம்ம முடிக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணும், நல்லா கருமைக்கு. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். அரைக்கிறதுக்கு நம்ம தண்ணி ஊற்றி அரைக்க வேண்டாம். அதுக்கு பதிலாக நம்ம இந்த கஞ்சி தண்ணியை ஊற்றி தாங்க அரைக்க போகிறோம். இது என்னென்னா சாதம் வடித்த வடிகஞ்சி. இந்த வடிகஞ்சியை ஊற்றி தான் நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம். நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ நான் ஓரளவுக்கு ஊற்றிருக்கேன். பத்தலைனா திரும்பவும் ஆட் பண்ணி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா நைஸாக நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ நாம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இந்த மாதிரி தான் இருக்குது. இன்னும் கூட நம்ம நைஸாக அரைக்கணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நம்ம கஞ்சி தண்ணியை வந்து ஆட் பண்ணி அரைச்சி எடுத்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் நான் இதை சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம் இன்னும். இப்போ இன்னொரு தடவை நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. பாருங்கள் எப்படி நல்லா நைஸாக பேஸ்ட் மாதிரி அரைஞ்சி வந்துருக்கு பாருங்கள். இந்த மாதிரி இருந்தால் தான் நம்ம ஹேர்லாம் அப்ளை பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி தான் அரைச்சிருக்கணும். இதில் சேர்த்துருக்க இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே நம்ம முடிக்கு நல்லா கருகருன்னு வளர வைக்கக்கூடிய இன்க்ரீடியன்ஸ். அது மட்டும் இல்லை, நல்லா நம்ம முடியை கருமையாக்கி கொடுக்கும். அதுக்கான பொருள்களை தான் இது எல்லாமே ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த பேஸ்ட்டை நம்ம எடுத்து வச்சுக்கலாம். நம்ம அடுத்து என்ன பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம்.
இப்போ நாம இந்த மாதிரி ஒரு இரும்பு கடாய் ஒன்று கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. இரும்பு கடாயில் தான் இந்த ஹேர் டையை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வைக்கணும். அப்போ தான் நமக்கு இந்த அயன் கண்டென்ட்லாம் நல்லா இறங்கி நல்ல ரிசல்ட் நமக்கு கிடைக்கும். இப்போ இந்த இரும்பு கடாயில் நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா, இப்போ நம்ம அரைச்சி எடுத்து வச்சிருக்க இந்த விழுதுகளை நம்ம இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம் இரும்பு கடாயில். இந்த ஹேர் டைக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கன் பொருள், இது முக்கியமான கண்டென்ட். இது கையிலேயே நான் வழிச்சு விட்டுக்கிறேன். ஏன்னா வெந்தயம்லாம் சேர்த்த வாசி ரொம்ப வழுவழுன்னு இருக்குது. நீங்கள் இதை ரெடி பண்ணுறதுக்கு இந்த மெத்தட்லேயும் ட்ரை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா முந்தின நாளே நீங்கள் ஊற வச்சு கூட அரைச்சி எடுத்துக்கலாம். ஆனால் நம்ம வந்து இப்போ தான் அரைச்சோம். நல்லா சாஃப்டாக ஸ்மூத்தாக கிடச்சிருக்கு பாருங்கள். நல்லா அரைச்சி எடுத்துட்டோம். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. கொஞ்சம் கூட நிரடலே இல்லாமல் நைஸாக இருக்குது, நல்லா சாஃப்டாக. கண்டிப்பாக நீங்கள் இரும்பு கடாயில் தான் இதை வந்து ரெடி பண்ணி வைக்கணும். இப்போ அடுத்து நம்ம இந்த ஹேர் டையோட நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா, ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மருதாணி பொடியை ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெல்லிக்காய் பொடி ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளவுதான், வேற எதுவுமே நம்ம ஆட் பண்ண வேண்டாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலக்கிறதுக்கு உங்களுக்கு ரொம்ப திக்கான கன்சிஸ்டன்சியில் இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இன்னும் கொஞ்சம் நம்ம வடிகஞ்சியை உள்ளே ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வடிகஞ்சி வந்து நம்ம முடிக்க அவ்வளோ நல்லதுங்க. ரொம்ப ரொம்ப ஹேர் க்ரோத்துக்கு நல்லது. ஹேரை வந்து நல்லா சய ஷைனிங்காக வச்சுக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். நல்லா பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. நல்லா ஸ்மூத்தான பேஸ்ட்டாக இருக்குது. சூப்பரான ஹேர் டை நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இதை வந்து நம்ம உடனே வந்து யூஸ் பண்ணக்கூடாது. ஓவர் நைட் வச்சதுக்கு அப்புறமேட்டு தான் இது நல்லாவே சேஞ்ச் ஆகும். அதுக்கப்புறமேட்டு தான் நம்ம இதை வந்து பயன்படுத்தணும். இன்னும் கொஞ்சம் கூட நம்ம இந்த வடிகஞ்சியை ஊற்றிக்கலாம். நல்லா கலந்து விட்டுறலாம். பாருங்க எப்படி இருக்குன்ட்டு.
இப்போ நம்ம இப்படி தான் ரெடி பண்ணியிருக்கோம் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஆனால் இது வந்து நாளைக்கு எடுக்கும் பொழுது அந்த அளவுக்கு சூப்பராக சேஞ்ச் ஆகிருக்கும். இதை வந்து நம்ம முடியில அப்ளை பண்ணிட்டு வரும்பொழுது நம்ம முடி ஒரு நல்ல ஒரு கலருக்கு மாறுங்க. அவ்வளோ சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். இது எல்லாமே நம்ம முடிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இதில் சேர்த்துருக்க பொருள்கள் எல்லாமே முடி வந்து உங்களுக்கு இளநரையாக இருந்தாலும் சரி, அல்லது முதுநரையாக இருந்தாலும் சரி, அல்லது உங்களுக்கு வந்து முடி வளராமல் இருக்குது, அங்கங்கே கொட்டி கொட்டி சொட்டை தலையாக இருக்குது அப்படின்னாலும் சரி, எதுக்காக இருந்தாலும் இந்த ஹேர் டை ரொம்ப ரொம்ப உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். இப்பயே பாருங்க கலர் எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகி வருது அப்படின்னு. கிரீன் கலர்ல இருந்துச்சு, இப்போ பார்த்தா கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வருது. இதை வந்து நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஓவர் நைட் அப்படியே இருக்கட்டும். அப்புறமே நம்ம எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்ம ஹேர் டை எடுத்து பார்க்கலாங்க எந்த அளவுக்கு நமக்கு வந்து சேஞ்ச் ஆகி வந்திருக்கு அப்படின்னு. நம்ம ஓவர் நைட் விட்டுட்டோம். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க ஹேர் டை எப்படி இருக்கு அப்படின்ட்டு, எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்க. நம்ம வச்சது ஒரு மாதிரி பச்சை கலர்ல இருந்துச்சு. இப்போ பாருங்க நல்ல ஒரு டார்க் பிளாக் கலர்ல வந்திருக்கு பாருங்க. செம்மையா சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. ஏன்னா நம்ம கருஞ்சீரகம்லாம் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால நல்ல வந்து கலர் வந்து கொடுத்துருக்கு பாருங்க. நம்ம முடியிலேயே அந்த அளவுக்கு சூப்பரா பிடிக்கும். இந்த ஹேர் டை வந்து உங்களுக்கு டையாவும் பயன்படும், ஒரு ஹேர் பேக்காவும் பயன்படும். அந்த அளவுக்கு ஒரு செம்மையான ரிசல்ட் தரக்கூடிய ஹேர் டையை தான் நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். இது வந்து நம்ம முடியை நல்லா கருமையாக்கி தரது மட்டும் இல்லைங்க, நல்லா வந்து முடியை வளர வைக்கும். சொட்டையாகிற இடத்துல கூட இந்த டையை நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வரும்பொழுது நல்ல ஹேர் க்ரோத்தை கொடுக்கும். அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு ஹேர் டை. இப்போ நம்ம ரொம்ப திக்காக இருக்குது அப்படின்னு நினச்சா மறுபடியும் நம்ம வீட்டில் தான் எப்பயுமே வடிகஞ்சி கிடைக்கும்ல, அந்த வடிகஞ்சியவே நம்ம மறுபடியும் இன்னும் கொஞ்சம் ஊற்றி நம்ம ஹேருக்கு தகுந்தது மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். அல்லது நீங்கள் லெமன் சாறு கூட இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் லெமன் வந்து ஆட் பண்ணலை. என்ன ஒன்று இந்த ஹேர் டையில் லைட்டாக ஸ்மெல் மட்டும் இருக்கும். ஏன் அந்த ஸ்மெல் வருது அப்படின்னா நம்ம ஆனியன் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால இதில் கொஞ்சம் ஸ்மெல் இருக்கும். அதனால ஒன்றும் இல்லை, ஹேர் வாஷ் பண்ணிட்டோம்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாருங்க நம்ம நல்ல இந்த அளவுக்கு ஒரு ஸ்மூத்தாக வர்றதுக்கு காரணம் என்னன்னா நம்ம வெந்தயம் இதில் சேர்த்துருக்கோம். அது மட்டும் இல்லை, நம்ம சாதம் வடித்த கஞ்சி தண்ணி ஆட் பண்ணியிருக்கோம். அது ரொம்ப ரொம்ப நல்லது நம்ம முடிக்குங்க. நார்மலாகவே நம்ம ஹேர் வாஷ் பண்ணுறச்ச அந்த கஞ்சி தண்ணியை போட்டு நம்ம ஹேர் வாஷ் பண்ணிட்டு வந்தோம்னா அவ்வளோ நல்லது, நம்ம முடியை நல்லா வளர வைக்கும். இப்போ இதுலேயே அப்படிதான் நம்ம வெந்தயம், கருஞ்சீரகம், சின்ன வெங்காயம், அப்புறமேட்டு கஞ்சி தண்ணி இதெல்லாம் ஊற்றி தான் நம்ம அரைச்சி எடுத்திருக்கோம். அதனால அவ்வளோ நல்ல ஒரு ஹேர் டை, ரொம்ப ரொம்ப சூப்பராக உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். இப்போ இந்த ஹேர் டையை இன்னொரு பவுலுக்கு நான் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் ஓவர் நைட் வச்சு பயன்படுத்துங்க, அப்போ நல்லா உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். ஏன்னா அயனோட சத்துக்கள்லாம் இறங்கும் பொழுது நல்லா நம்ம பிளாக்காக சேஞ்ச் ஆக்கி கொடுக்கும். இப்போ இதை வந்து என்னுடைய ஹேரில் தான் நான் அப்ளை பண்ண போகிறேன்.
எப்படி இருக்குது பாருங்கள், ஹேர் டை செம்மையாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா நீங்கள் அவரி பொடி கூட இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் நான் வந்து அவரி பொடியை ஆட் பண்ணலைங்க. ஏன்னா ஒரு சிலருக்கு வந்து அவரி பொடி ஒத்துக்குது, ஒரு சிலருக்கு ஒத்துக்க மாட்டேங்குது. அதனால நான் அவரி பொடியை ஆட் பண்ணலை. மேக்ஸிமம் அவரி பொடியை நம்ம ஸ்கிப் அப் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா ஒத்துக்கிறவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒத்துக்காதவங்களுக்கு முகத்தில் வந்து கருமையாகுது. அது மட்டும் இல்லை, ஒரு சிலருக்கு அரிப்பு வருதுன்னு வேற கமெண்ட் பண்ணுறாங்க. அதனால மேக்ஸிமம் அவரி பொடியை ஸ்கிப் அப் பண்ணிட்டு இந்த மெத்தட்லேயே நீங்கள் உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கோங்க. எப்படி இருக்குது பாருங்கள் ஹேர் டை, செம்மையான ஹேர் டைங்க. அவ்வளோ நல்லது நம்ம முடிக்கு. கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி ரிசல்ட் வந்திருக்கு அப்படின்றதையும் கண்டிப்பாக சொல்லுங்கள். எப்படி பிடிக்குது பாருங்கள், என் கையில் நல்லா பிடிக்கும். நல்லா கரு கருகருன்னு இருக்குது பாருங்கள், நல்ல கலர் கொடுக்குது பாருங்கள். இதை நம்ம ஹேரில் அப்ளை பண்ணிட்டு வந்தோம்னாலே போதும், நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமே ஒரு நல்ல ரிசல்ட் எதிர்பார்க்கலாம். அந்த அளவுக்கு சூப்பராக உங்களுக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக இவ்வளோ ஒரு அருமையான ஹேர் டையை வந்து நீங்கள் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணியிருக்கவே மாட்டீங்க. இந்த மெத்தடில் ஒரு டைம் நீங்கள் வந்து உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணுங்கள். உங்களுக்கு ஹேர் ஃபால் இருந்தால் கூட உடனே ஸ்டாப் ஆகும். அந்தளவுக்கு சூப்பரான ஹேர் டை தான் ரெடி பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி ரிசல்ட் வந்துச்சு அப்படின்ட்டு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இளநரை உள்ளவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். உங்களுக்கு அங்கங்கே ஒரு ஒரு முடி நரைச்சிக்கிட்டு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஹேர் டையை யூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து இது வந்து எட்டு வயசு குழந்தைங்களுக்கு கூட இந்த ஹேர் டையை நீங்கள் அப்ளை பண்ணலாம். எந்த சைட் எஃபெக்ட்டும் வராது. கண்டிப்பாக நிறைய குழந்தைங்களுக்கு வந்து இப்போல்லாம் இளநரைகள் அதிகம் வந்துகிட்டு இருக்குது. அவங்களுக்கெல்லாம் இந்த ஹேர் டையை ரெகுலராக நீங்கள் பயன்படுத்திட்டு வந்தீங்கன்னா இளநரைகள்லாம் மறைஞ்சி முடி வந்து நல்லா வளர ஆரம்பிக்கும் கருகருன்னு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் ஒரு லைக் ஒன்று போடுங்க. Thank you friends, see you, bye. Next வீடியோவில் கண்டிப்பாக பார்க்கலாம்.